ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நாம் சிறப்பான நலன்களை பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது rasi palangal மூலமாக இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்கள் நீங்க தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுடைய ராசி பலன்களையோ உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையோ குடும்ப உறுப்பினர்கள் மற்றவர்களுடைய ராசி பலன்களையோ நீங்கள் பார்க்கறதுக்காக டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ராசி நேம்க்கு இருக்கக்கூடிய நேராக இருக்கக்கூடிய லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போறதுக்கு முன்னாடி சித்தர்கள் வாக்கின்படி இரண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் செய்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவதாக மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்கள் சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழக்கூடிய இந்த இரண்டு விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் மூன்றாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை தசமி தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறாங்க. ஏழாம் இடத்தில் சனி புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஐந்தாம் இடத்தில் ராசி சந்திர பகவான் இருக்கிறார். அவர் குரு பார்வையை பெறுகிறாருங்க. ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது ஏக்கங்கள், பெரும்பாலான ஏக்கங்கள் வந்து தீர்ந்து இனிய பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மகிழ்ச்சியாக ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு. எனவே அந்த மாதிரியான காலகட்டங்கள் மூலமாக உங்களுக்கு குடும்பத்துல சந்தோஷங்கள் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களை விட்டு சின்ன சின்ன காரணங்களால் சண்டையிட்டு விலகி சென்றவர்கள் உங்களை புரிந்து கொண்டு உங்களுடன் வந்து விரும்பி இணைந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. திருமண முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கைகூடும் என்பதால் திருமணத்திற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களது இல்லத்தில் விரைவிலேயே திருமணங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கல்வியில மாணவர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இன்றைய தினம் காத்திருக்குங்க. வேற லெவலில் இன்னைக்கு மாணவர்கள் படிப்புல ஆர்வம் செலுத்துவாங்க. பெரும்பாலான முயற்சிகள் உங்களுக்கு இன்னைக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால எல்லா விதமான காரியங்களையும் இன்றைய தினம் முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. இந்த தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல தகவல் வந்து சேருங்க. சில தகவல் வந்து ஆரம்பத்துல வந்து அச்சுறுத்தலாக உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் முடிவுல வந்து நல்ல ஆதாயத்தை தரக்கூடிய செய்தியாக இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள் அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் புதிதாக வியாபாரம் ஆரம்பிக்கிறோம், அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இப்பொழுது நியூ பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு உகந்த நாளுங்க. கண்டிப்பாக அதை மேற்கொள்ளலாம். இந்த தினம் உங்களது வியாபாரத்தை வந்து அபிவிருத்தி செய்வதற்கும் உகந்த நாள். எனவே வியாபாரத்தை வந்து பெருசாக்கணும், சின்ன கடையா இருக்கிறத பெருசாக்கணும், அல்லது புதிதாக பிரான்ச் ஆரம்பிக்கணும் அப்படின்னா அதை இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்யலாங்க. பிசினஸ் சம்பந்தமான அனைத்து முயற்சிகளும் இந்த தினம் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். விவசாயம் சம்பந்தப்பட்ட துறைகள் எல்லாமே இன்னைக்கு சூப்பராக அமையுதுங்க. பூமி லாபம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக விவசாயிகளுக்கு நிலம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவர்களுடைய அனைவருக்குமே நல்ல நாளாக இன்றைக்கு அமைப்பெறுதுங்க. இன்றைய தினம் புதிதாக எந்த விதமான பிசினஸும் தொடங்குறதுக்கு உகந்த நாளுங்க. அதை பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு நிதி உதவிகள் தேவையான நிதி உதவிகள் உங்களுக்கு பிசினஸ்க்காக இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. இன்றைய தினம் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்கும். இப்பொழுது உங்களுக்கு ஏதாவது பிசினஸ்ல வந்து பூமி சம்பந்தமான பிசினஸ்ல வந்து லா நஷ்டமா இருந்தது அப்படின்னா அந்த நஷ்டங்களை ஈடு செய்யக்கூடிய வகையில் உங்களுக்கு நிலம், பூமி சம்பந்தப்பட்ட தொழில் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக முன்னேற்றம் பெறுங்க. எவ்வளவு அடி ஆழம் போர் போட்டுமே தண்ணி வரல அப்படின்ட்டு வருத்தமா இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு கூட இப்பொழுது தண்ணீர் வந்து உங்கள் நிலத்துல வந்து கிடைக்கும் நண்பர்களே. எனவே அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். பூமி சம்பந்தமான எல்லா விதமான நல்ல நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்குங்க. எனவே கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளா இன்னைக்கு அமையுங்க. இந்த தினம் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்த புரிதல் வந்து இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே சந்தோஷமாக இன்றைய தினத்தை நீங்கள் உங்களது குடும்ப வாழ்க்கையில் அனுபவிப்பீங்க. இன்றைய தினம் உங்களது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இடையே இருக்கக்கூடிய அந்த உறவு வந்து கண்டிப்பாக பலப்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால சந்தோஷமான ஒரு நாளாவே இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய உறவு இன்னைக்கும் குடும்பம் மகிழ்ச்சியை நோக்கி செலுத்தக்கூடிய நல்ல ஒரு சிந்தனையுடன் நீங்கள் இன்றைய தினம் காணப்படுவீங்க. இன்றைய தினம் கணவன் மனைவிடையே உறவு மட்டுமில்லைங்க, காதலர்களிடையே இருக்கக்கூடிய அந்த உறவு கூட சிறப்பாக இருக்குங்க. உண்மையான காதல் என்னன்றதை நீங்க நீங்க உணர்வுபூர்வமாக உணரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் உங்களது காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் இருக்கு. எனவே சந்தோஷமான ஒரு காதல் வாழ்க்கை காத்திருக்குங்க. இந்த தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. நான் அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனல் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நம்ம வீடியோ எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களுடைய பிளானை சிறப்பாக உங்களுடைய அடுத்த நாள் பிளானை வந்து ஏற்படுத்திக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ண லக்கியஸ்ட் கலர் அமையும்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குங்குமப்பூ கலரையும் மஞ்சள் நிறத்தையும் யூஸ் பண்ணுங்க. இரண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது கடகராசி நண்பர்களே யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு கற்பனை சார்ந்த சிந்தனைகள் உங்க மனசுல வந்து ரொம்ப அதிகமா இருக்குங்க. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய நெருக்கம் வந்து அதிகரிக்கும். நல்ல உறவுகள் கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய புரிதல்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. எனக்கு சந்தோஷமான இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. மகிழ்ச்சியில் நிறைந்த ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. கற்பனை சார்ந்த டிபார்ட்மெண்ட் துறைகள் யாராவது யாராவது வேலை செய்றீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னைக்கு அளப்பரிய முன்னேற்றங்கள் கண்டிப்பாக காத்திருக்கு. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே.
இன்றைய தினம் பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் நண்பர்கள் மூலமாக அவர்கள் நண்பர்களுடைய திடீர் விசிட் மூலமாக உங்களுக்கு புத்துணர்வான நல்ல சூழ்நிலை ஏற்படும். நண்பர்கள் மூலமாக அதிகமான மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் இருக்க நண்பர்களே. ஒரு உற்சாகம் பிறக்கும் நண்பர்களே. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய செயல்பாடுகளை நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினம் காண்றதுனால கண்டிப்பாக வியாபாரிகளுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. மேன்மையான ஒரு வியாபார வளர்ச்சிகளை இன்றைய தினம் கண்கூட நீங்க பார்ப்பீங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுடைய பெரும்பாலான முயற்சிகள் இன்றைய தினம் ஈடேறக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் இலக்கியம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக நல்ல புதிய சிந்தனைகள் ஏற்படுங்க. எழுத்து இலக்கியம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு கற்பனை திறன் மேம்படும். மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் நீங்கி இன்னைக்கு மன தெளிவுடன் காணப்படக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு அமையுதுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இல்லைங்க கடகராசி நண்பர்கள் யாருமே நண்பர்கள் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லலாம். நீங்க கண்டிப்பா எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோடைய டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி அவங்க அவங்க ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஒருவேளை நீங்க விருப்பப்பட்டா கூட உங்க நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்களது மற்ற குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ பார்க்கறதுக்கு டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். புதியவர்களும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உங்கள் கமெண்ட்ஸை வந்து தாராளமாக நீங்கள் தெரிவிக்கலாம். உங்களுடைய பொன்னான கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு எப்போதும் இணைந்திருங்கள். ஸோ இதன் மூலமாக நமது வீடியோ ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. மீண்டும் நாளைய தின வீடியோவில் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.